ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் மந்திரத்தில் ஆதார வாதேயம் எனும் தலைப்பில் 99வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் உலகை எவ்வாறு அன்னை காக்கின்றாளோ அவளே என்னுள்ளும் இருந்து என்னை காக்கின்றாள் என்று அண்டமும் பிண்டமும் ஒன்று என்பதை குறிப்பாக உணர்த்துகிறார். இதோ அந்த பாடல். அம்மனை அம்மை அரிவை மனோன்மணி செம்மனை செய்து திருமங்கையாய் நிற்கும் அம்மனை செய்த இந்நிலமங்கையும் அம்மனை ஆகி அமர்ந்து நின்றாளே. அம்மனை அம்மை அரிவை மனோன்மணி. இங்கே அம்மனை என்று சொல்லப்படுவது மோட்ச வீடு. நம்முடம்பில் அது உச்சந்தலை, சகசிரம் என்று கூறலாம். இதன் தலைவி யார் என்றால் பெருமைக்குரிய பெண்ணரசி மனோன்மணி அன்னை பராசக்தி. செம்மனை செய்து திருமங்கையாய் நிற்கும் அவள் இந்த உலகையும் உள்ளத்தையும் தூய்மை செய்கிறாளாம். இம்மனை செய்த இந்நிலமங்கையும் திருவாகிய செல்வத்தை தந்துள்ள நிற்பவள் அவளே எனக்கு இந்த உடம்பையும் உள்ளத்தையும் தந்தவள். அம்மனை ஆகி அமர்ந்து நின்றாளே. நான் இருக்கும் இந்த உலகை படைத்த அந்த உலக நாயகி பராசக்தி அவளே என்னுள்ளும் தங்கியிருக்கிறாள் என்று அண்டமும் பிண்டமும் ஒன்று, அதிலும் இருக்கிறாள் இதிலும் இருக்கிறார் என்று நமக்கு குறிப்பாக உணர்த்துகிறார் திருமூலர். இதைத்தான் அவர் அம்மனை அம்மை அரிவை மனோன்மணி செம்மனை செய்து திருமங்கையாய் நிற்கும் அம்மனை செய்த அந்நிலமங்கை இம்ம செய்து அமர்ந்து நின்றாளே. நம்முடைய உச்சந்தலை சகஸ்ரதலம் என கருதப்படும் நம்முடைய வாழ்வு, அதன் தலைவி பெருமைக்குரிய பெண்ணரசி மனோன்மணி என போற்றப்படும் அன்னை பராசக்தி. அவளே இந்த உலகத்தையும் உள்ளத்தையும் தூய்மை செய்கின்றாள். திருவாகிய செல்வத்தை தந்துள்ள நிற்பவளும் அவளே எனக்கு இந்த உடலையும் உயிரையும் உள்ளத்தையும் தந்து நான் இருக்கும் இந்த உலகை படைத்த உலகநாயகி அவளே என்னுள்ளும் தங்கியிருக்கிறாள் என்று அன்னை பராசக்தியின் பெருமையை கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.